ஹாய், எப்படி ஹாய் சொல்றது?
Bye.
Hi hi hello வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எங்கே போகிறோம் ரித்திக்? வெட்டிங்குக்கு, ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு.
Wedding.
ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் அத்தை. ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மச்சானோட ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம். என்ன ரித்திக் போமா? ஓகே, அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க போகிறீங்க?
அம்மா வீட்டுக்கு போகிறோம்.
அம்மா விட்ட போகிறீங்களோ?
அம்மம்மா வீட்டிலிருந்து இப்போ உங்களோட விட்டேன்.
அம்மா வீட்டிலேருந்து மாமி எந்த வீட்டை
உங்க
ஆ, உங்களோட விட உங்களோட விட எங்கே இருக்கு?
அவங்க அவங்க தூரத்தில்
எங்க தூரத்துல இருக்கு?
கிளிநொச்சியில
கிளிநொச்சிக்கு போறீங்களா? ஏன் போறீங்க? ஏன் போறீங்க?
ஏன் போறீங்க? எல்லாரும் கல்யாணம் வீடு ஒன்று ரெஜிஸ்டர் தான் போவோம்.
ஆ ரைட். அதுக்காக நாங்கள் மல்லாவில இருந்தாங்க. அப்போ மல்லாவில இருந்து இப்போ கிளிநொச்சி போய் கொண்டிருக்கோம். வேணா ம்
இப்போ போய் கொண்டிருக்கோம். அப்படியே கல்யாணம் வீட்டை முடிஞ்சு அப்படியே பிறந்த நாள் வீட்டு ஒன்று போகணும்.
போவோம்.
அப்படியே போவோமே எல்லாரும்.
ஆ ரைட், ஓகே.
ஓ
ரித்திகையா, கல்யாண வீட்டு எப்போ போறீங்க?
ஓ
ஆட்ட கல்யாண வீடு,
அத்தை
அத்தையோட கல்யாண வீட்டுக்கு போறீங்களா?
அத்தை யாருடா உங்களுக்கு அத்தை?
ம் சரி, நான் நீங்கள் போங்க.
நாங்கள் எடுக்கலாம். அம்மா கிட்டே போடலாம்.
ஓ ரைட், நாங்கள் இப்போ மண்டபத்துக்கு வந்துட்டோம். இப்போ என்ன செய்யோம்? போய் கொண்டிருக்கோம். நடவுங்க பாப்போம்.
ஆளோட தான் நடக்க போகிறேன்.
ம் ரித்திகையா கொத்து, ரித்திகைக்கு சிக்கன் கறி, சிக்கன் கறியும் கொத்தும். ரித்திக் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கார். இங்கால ரைஸ், சிக்கன், சில்லி பேஸ்ட், கொத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுவோம். முட்டை, உருளைக்கிழங்கு கறி. இது எங்களோட அம்மாவுக்கு. இவருக்கு முதலாவது சாப்பாடு ரித்திக் கொண்டு வேணா ரித்திக். ரைட்.
பாட்டு பாடுங்க, யார் பாடுங்க? பாடு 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 பாடு.
ஏ நம்ம கல்யாணம் சிரிங்க,
கல்யாணம் குடிக்கிறாங்க. சரி,
கல்யாணம் வந்துக்கிறீங்க சிரிங்கன்னு சொன்னேன். கல்யாணம் வந்துக்கிறீங்க சிரிங்கன்னு சொன்னார்.
நாங்கள் வாடுங்க. அத்தை உங்களோட கதையை சொல்லி தான் சிரிக்கிறேன்.
இப்ப நாங்க எங்க வந்திருக்கோம் ரித்திக்?
அம்மா வீட்டு.
ஆமாம்மா வீட்டை. நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு வந்து நாங்கள் வெட்டிங் வீட்டை போயிட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் பர்த்டே வீட்டை போகிறோம். ரித்திக் கிளிநொச்சிலையும் ஃபங்க்ஷன், இங்கேயும் ஃபங்க்ஷன். அதால் நாங்கள் வந்து கிளிநொச்சி ஃபங்க்ஷனை முடிச்சிட்டு இப்போ நாங்கள் மல்லாவி ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். ரித்திக் குட்டி அச்சா பிள்ளையா கொக்கா பிள்ளையா? ஆ ரித்திக் ரித்திக் ஐயா குட் பாயா பேட் பாயா?
Bad boy.
Ah Bad பாயா நீங்கள்?
Bad boy. Uh, uh,
உண்மையாவா? நீங்கள் பேட் பாயா குட் பாயா?
good boy.
Good பாயா? நீங்கள் உண்மையை சொல்லுங்க, பேட் பாயா குட் பாயா?
Uh, bad boy.
உண்மையாவா?
அம்மா boy. அம்மா.
உண்மையா தயா சொல்லுங்க. அப்போ நீங்கள் குழப்படி செய்யறது கூட தானே?
வாங்கம்மா.
சரி விடுங்க, நான் போகிறேன். ஒழும்புங்க.
அம்மா.
ஓய் ம் ஆ சரி பிடிச்சி தரேன். எங்கம்மா வலிக்கடி? அவ உடுப்பு மாற்றிட்டா, அதுக்கிடையில உடுப்பு மாற்றிட்டா.
அப்போ என்னம்மா சாரியை கட்டி கொண்டே நிற்கலுமாம்மா?
இல்லை நாங்கள் ஒரே உடுப்பு தானேம்மா, பாருங்களேன்.
நீங்கள் ஒரு உடுப்பண்டா எப்படி ஒரு போடுவீங்க?
அதனால மேட்சிங் மேட்சிங் பாருங்க. ரித்திக் குட்டி ரெட் கலர், நீங்களும் ரித்திக் குட்டி.
ஆ உண்மை நான் ஆனால் இது பார்க்கல, சும்மா மாற்றினா நான் அது மச்சிங்கா போச்சு. ஆனால் இந்த சாரி எவ்வளோ நேரம் காட்டி கொண்டு நிற்கிறோம் சாரி, அதனால பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு வாரம்.
ம் எங்கே போக போகிறீங்கம்மா?
எத்துக்கையா ஆ பிறந்த நாள் விட்ட போகிறோம்.
எங்கே அடுத்தது? ஆ கட்டாயம் ரெண்டு வீட்டையும் போகணுன்றதுக்காண்டி அங்கேயும் போயிட்டு இங்கேயும் வந்திருக்கோம்.
ரெண்டாக்காக அதுதான் ஐயா காக்கா ஸ்டைலாக நின்று காட்டுங்க.
வேணாமா? ஓகே.
அம்மா மாட்டுக்கு ஒரு ஓடி வாங்க நாங்கள் இப்படி என்ன கிட்ட என்ன கிட்ட என்ன கிட்ட இப்படி வாங்க.
ஆ எங்கே பார்ப்போம், ஸ்டைலாக பார்ப்போம்.
அம்மா மாப்பிள்ளை எங்க அம்மாவுக்கு இருக்க நின்று காட்டுங்க. அது வாங்க மாப்பிள்ளை நீங்கள் காட்டுங்க, நின்று காட்டுங்க. ஆ அப்படி நின்று காட்டுங்க அம்மாவுக்கு.
ம் ச ஸ்டைலான பொடியன் தான் நான் அவன்.
பாருங்க எங்களை பிள்ளை எப்படி நிற்கிறா. ஆ ஸ்டைலான ஓடி நின்று பார்த்தீங்களா?
ம் இந்தியாவில் என்ன வெங்காயம் எல்லாம் பிடிங்கிட்டீங்க போலம்மா?
வா அவங்க வெங்காயம் முடியும் அங்கே பார்க்கலையே, அங்கே கட்டி ஓ கட்டி தூக்கி கிடக்கு.
வெங்காயம் பிடிங்கின கூட என்னம்மா?
வெங்காயம் புட்டவாங்க.
அப்படியா?
ஓ
எவ்வளோத்துக்கு மடுக்கிறாங்க வெங்காயம் இப்போ?
இப்போ எடுக்கிறாங்க இருநூறுவா அப்படி தான் போகும் போல.
வெங்காயத்தை வெங்காயத்தை பொடிச்சு போட்டு சாப்பிடாது.
ஏன்னா நாங்கள் கொடுக்கல.
ஆ என்னப்பா
வெங்காயத்தை பொடிச்சு சாப்பிடாது.
சாப்பிட்றது? வெங்காயத்தை பொரிச்சு போட்டு சாப்பிட்றது.
நாங்கள் வெங்காயம் என்னென்னு சொன்னால் கொஞ்சம் விலை குறைவுன்னு சொல்லி கேட்ட சொன்னாங்க.
ம் ஆ ஆ
அப்போ இன்னும் ஒரு மாதம் போக கொஞ்சம் விலை கூடுமென்னு சொன்னீங்க.
ஆ அதுக்காண்டி நாங்கள் ஒரு மாதம் வச்சிருக்கிறது பிளான்.
ஒரு மாதம் கட்டி தூக்கி விடுறதா இதில் அந்த சொரிக்காயில் இருக்குது தானே இப்படி
அம்மா அம்மா
அம்மா
அம்மா
இந்த என்ன சொல்கிறது தாள்கள் இல்லாத அதை நான் அறுத்து கொடுப்பேன் சந்தை கண்டு.
இல்லாத காய். ஆ ரைட்.
இந்த பேசனுக்கு அதுக்கு மிச்சம் கிடக்கு.
ம் அதுவும் வேலை நடக்குது, அதுவும் சரிதான்.
கொஞ்சம் கொஞ்சமாக தானே செய்யலாம். மாறி மாறி நீங்கள் அங்கே வாங்கண்டுவீங்க, உங்கள் தங்கச்சி இங்கே வாங்கண்டுவாங்க, உங்களோட அப்பா அதை செய்யுங்கண்டுவே.
ம் ம் ஆ
அப்போ அம்மா என்ன தான் செய்யறது? ரெண்டு பேர் ரெண்டு கை தான் என்ன செய்யறது?
அதால் அங்கங்கே போயிட்டு வந்து போயிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்து செய்துன்றீங்க.
ஆ ஆ ஆ
ரைட் ஓகே. ரித்திகையா நாங்கள் போவோம்மா.
ஐயா என்ன வெங்காயத்தை என்னய்யா செய்யணும்?
வெங்காயத்தை என்ன செய்வீங்க நீங்கள்?
பொரிச்சு பொரிச்சு
பொடிச்சு போட்டு
ஆ
உப்பு போ.
சாப்பிடுறது.
சாப்பிடணும். மாப்பிள்ளைக்கு பொரிச்சு தந்தது.
அம்மா
ஆமாம்மா
ஆ அம்மா தான்,
அம்மா
ஆமாம்மா
அம்மா
அம்மா அம்மா தான் பொரிச்சு தந்தவா.
அம்மான்னு சொல்லு.
என்ன ஐயா, என்ன ஐயா, அம்மால பொரிச்சு தந்தவா?
ஒரு பொம்பளை இங்கே ஒரு அப்பா இங்கே ஒரு
அம்மா வந்து
ஆ
ஐயா ஐயா கல்யாண வீட்டு பொம்பளை பொம்பளை ஓடி பொம்பளை ஆனால் உங்களோட மனுஷன் என்னென்னு சொன்னால் இன்னும் வரையில, இன்னும் வலிக்கிறது
ம்
வர முடியாது.
வலிக்கிற வலிக்கிறது வேறு வேற இல்லை.
ம் வாங்க. ஆ நட்டாசா இருக்கணும், வாங்க போ. குட்டி பல்ல பாப்பா, குட்டி பல்ல பாப்பா. சிரிச்சு விடுங்க, சிரிச்சு விடுங்க. அஸ்மிதா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டா. இவரை பாரு, இப்ப போக மாட்டேன், விட்டுட்டு போக மாட்டேன். இங்க வா. அவரோட குட்டியா? ஆ குட்டியா, அவ அவருக்கு குட்டியாளுண்டா ஆசை. அங்க வர
நாளைக்கு கொஞ்சம்
சாரி அக்கா, யூடியூப்ல வரும், யூடியூப்ல அது வாடியாரு.
ரெண்டு மூணு நாளுக்கு பிறகு நாளை அங்கே யாழ்ப்பாணம் போகிற அளவெல்லாம் கிடக்கு. அங்கே நிற்கிறது நீங்கள் அடிங்க. சரி.
பர்த்டேக்கு வந்தா இப்படித்தான் விளையாடணும். இங்க ராசா.
இங்க பாருங்க, என்னோட ஆளு என்னோட திருமணாக்காரன்.
ஆறு ஓ அவருக்கும் பர்த்டே இப்பதான். உங்களுக்கு பர்த்டேயோ? ம் அதான்.
வலிக்கிற போறாங்களாம் வாங்க.
ஆ சரியா, காலோட உருட்டணும். ஸ்லோ ஸ்லோவா உருட்டுங்க. அங்கால போட்டோ சுட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பர்த்டே வீட்டை வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். என்ன சாப்பாடுன்னு சொன்னால் அன்றைக்கு ரைஸ், சிக்கன், அதோட வந்து நல்லா இருந்தது. உண்மையிலே டேஸ்ட்டாக இருந்தது ரைஸ் எல்லாம். நான் வந்து இது ரெண்டாம் தடவை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் குழம்போட ரைஸ் ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. எல்லாருமே வடிவாக சாப்பிட்டுனாங்க. சொல்ல போனால் இங்கால ரித்திக்கும் அஸ்மியும் தண்ணிக்கு அடிபடினாங்க. அது பெரிய கப்பு வேணுமா, ஒரு ஆளுக்கு சின்ன கப்பு வேணுமா. மற்றது என்னென்னு சொன்னால் சந்தோஷமாக இருந்தது. என்னென்னு சொல்கிறது, நாங்கள் தான் கடைசியாக போனதும் கடைசியாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறதும்.
ஓகே, சாப்பிட்டு முடிஞ்சு இப்போ டான்ஸ் ஆட சொல்லி நாங்கள் கேட்டோம். ரித்திக் தனியாக ஆடிட்டு அப்புறம் பக்கத்தில் வந்துட்டு அதோட வந்து அச்சு அக்கா ஆடினா தான் நான் ஆடுவேன்னு சொல்லி அச்சு அக்கா இழுத்து விட்டுட்டு அவர் அங்கால போயிட்டு திருப்பி பார்த்தோன்னு சொன்னால் நான் அச்சுக்கு சாப்பாடு தூத்தி கொண்டிருக்கேன். அவர் ஒரு வந்து என்ன செய்தாருன்னு சொன்னால் அச்சு அக்காவையும் கூப்பிட்டு தான் ஆடுவேன்னு சொல்லி ரெண்டு பேரையும் போய் அதில் ரெண்டு ஆடுங்க ஆடுங்கன்னு நாங்கள் ரெண்டு பேர் நாங்கள் எல்லாருமே கெஞ்சி கொண்டிருக்கோம் கெஞ்சி கொண்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்தேன்டா, அச்சு அக்கா ஆடினா தான் அவர் ஸ்டெப் போடுவார். இங்கே பாருங்க, இதில் இந்த அச்சு அக்கா இல்லாமல் அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். அந்த டான்ஸை பார்த்தீங்களோ? எப்படி ஆடினீங்க ரித்திக் டான்ஸ்? ம் ம் சூப்பராக ரெண்டு பேரும் ஆடுவேன். அச்சு அக்கா நின்றா அவர் நின்றுவார். அச்சு அக்கா இல்லாட்டிக்கு அவர் அதே இதுவே அதே இவர் இப்போ தனியாக எங்கேயும் போனான்னு சொன்னால் பக்கத்தில் பேசாமல் இருந்துரு. அச்சு அக்கா ரெண்டு அச்சு அக்கா ஆடுங்க ஆடுங்கன்னு இழுத்து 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 விட்டு ஆட வைக்கிறார்.
சோ பாடு பாட்டு பாடி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரே ட்ரெஸ்ஸில் ரெண்டு ப்ரோக்ராமுக்கு போயிட்டு வந்திருக்கோம். முதலாவது கிளிநொச்சியில் இருக்கிற எங்களோட மாமன் மகளுக்கு ரெஸ்டாரண்ட், அதை முடிச்சுட்டு அப்படியே மல்லாய்க்கு வந்தால் என் ஃப்ரெண்ட் என் மகளுக்கு பர்த்டே, ஃபர்ஸ்ட் பர்த்டே டைம் ஆச்சு தான். போன டைம் வந்து எல்லாருமே போயிட்டாங்க. நான் தான் லாஸ்ட் அவளை போக சொல்லி தான் அனுப்பினோம். இந்த பர்த்டே நான் மறக்க மாட்டேன்னா என்னன்னு சொன்னால் அந்த பிள்ளை இந்த பர்த்டேக்கு கடைசியாக வந்தால் நீ தான் அப்படின்னு சொன்னா. அதனால நான் போயிட்டு கண்ணேரமாக நின்றுட்டு வந்துனாங்க. ஸோ சந்தோஷமா இருக்கிறா, சந்தோஷமா இருக்கணும் அந்த பாபாவும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோவை சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய்.